கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தகப்பனே, உம்முடைய கிருபையின் பிரசன்னத்தினால எங்களை மூடி கர்த்தர் நீர் வெளிப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சப்பா, உம்முடைய பிரசன்னத்தின் வார்த்தையினால எங்களை நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் சிலுவையில் மொழிந்த ஆறாவது வார்த்தையாக யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இர் முப்பதாவது வசனத்தை பத்தொன்பதாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனத்தை நான் தியானிக்கும்படியாக இருக்கிறோம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது பிதாவும் குமாரனும் இணைந்து இருக்கிறதாக நம்ம இந்த இந்த வார்த்தை இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது பிதாவும் குமாரனும் இணைந்திருக்கிறார்கள். இந்த பிதாவும் குமாரனும் இணைந்திருக்கிற இந்த காரியத்தில் அவர் சொல்றாரு, எல்லாம் முடிந்தது. எதை முடித்தார்? தேவன் செய்ய நினைத்த கிரியைகளை செய்து முடித்ததாக. அந்த வார்த்தை வந்து ஏதோ முடிந்து போச்சு அப்படின்ற மாதிரி இல்லை, அது ஒரு வெற்றியின் வார்த்தை. தேவனுக்கு முன்பாய் பிதா பிதாவாகிய குமாரன் கூறுகிற ஒரு வெற்றியின் வார்த்தை. பிதாவும் குமாரனும் இருக்கிற இந்த இடத்துல பிதாவோடு கூட நம்ம இணைத்து பார்க்கும்போது ப இன்னும் நம்ம பின்னாடி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் போகும்போது கர்த்தர் நம்மளை தேவ சாயலாகவே உருவாக்கினார் என்று சொல்லி பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லை, நமக்கு ஒரு நாமத்தை கொடுக்கிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் அப்படின்ற ஒரு நாமம், ஒரு பேரும் கொடுக்கிறார், இஸ்ரவேல். இஸ்ரவேல் இவ இவர்களை நான் இஸ்ரவேல், நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் அப்படின்றார். இஸ்ரவேலை நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொல்லி கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தையும் கொண்டு இஸ்ரவேல் என்ற நாமம் மாத்திரம் இல்ல, அவருடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வாக்கு தத்தத்தினால பிள்ளைகளை வழிநடத்தி வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், என் துதியை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை அவர் அவ்வளோ அற்ப அற்புதமாய் நடத்தி வந்த அந்த ஜனங்கள் கர்த்தரை மறந்து போனார்களாம். அவர்கள் மறந்து போகும்போது கர் தேவன் எவ்வளவு விசனப்பட்டார்களோ. ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நம்ம படிக்கும்போது பதிமூன்றாம் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தி ஆனார்கள், அவர்கள் இருதயம் மேட் மேட்டின்மையானது, அதனால் என்னை மறந்தார்கள். கர்த்தர் உண்டாக்கின இஸ்ரவேல் ஜனங்கள், கர்த்தர் நேசித்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு என்னை மறந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒன்பதாவது வசனத்துல அவர் சொல்றாரு, இஸ்ரவேலே நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர் வந்து தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்ப வேண்டும். என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகி கொண்டிருக்கிற என் ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரே காரணத்தினால தான் தன்னுடைய கும் ஒரே குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். யோவான் மூணு மூணு பதினாறுல பார்க்குறோம், தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை இவ்வளவாய் த அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தன்னுடைய ஒரே பிதாவாகிய குமாரனை அவர் ஒப்பு கொடுத்தது மாத்திரம் அல்ல, சிலுவையின் பாடுகளை அனுபவிக்கும் தேவன் ஒப்பு கொடுத்தார். அந்த ஒப்பு கொடுக்கிற அந்த சூழ்நிலை தான். ஆனால் யோவான் எழுதின சுவிசேஷத்துல நம்ம எல்லாத்துலயுமே பார்க்கும்போது, நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், அவரை அவர் என்னை விட்டு பிரியவில்லை, நான் தனியா இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா சிலுவையின் பாடுகளை நம்ம நினைச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு நிமிஷமும் தேவன் அவனோடு கூட அவரோடு கூட இல்லையோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். சிலுவைக்கு சிலுவைக்கு நம்ம ஒரு அடையாளம் வச்சிருக்கிறோம், எத்தனையோ அடையாளங்கள் வச்சிருக்கிறோம். அது மீட்பின் மீட்பின் சிலுவை, அன்பின் சிலுவை, ரட்சிப்பின் சிலுவை என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு அடையாளம் வச்சிருக்கிறோம். ஆனா அந்த சிலுவையினுடைய ஒரே அடையாளம் என்னன்னா பிதா. பிதா சிலுவையின் அடையாளமாய் என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு நிமிஷம் கூட பிரியாம அவர் சொல்றார், நான் என் பிதா என்னை தனியே விடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சிலுவையின் கடைசி காலங்கள் நம்ம அவருடைய அவருடைய ஜனங்களை மீட்கும்படியாகத்தான் அவர் என்ன பண்றாரு, அந்த பாடுகளை அனுபவிக்கிறார். அனுபவித்துட்டு தான் அது ஆறாவது வார்த்தையாய் முடிந்தது என்று சொல்லுகிறார். அதே யோவான் யோவான் எழுதின சுவிசேஷம் நாலு அதிகாரத்துல அந்த சமாரியா பெண்ணுக்கிட்ட எல்லாம் அந்த சம்பான சம்பாசனைகள்லாம் முடிந்த பிறகு அந்த சமாரியா தேசத்துல இருந்தா வெளியே வரும்போது சீசர்கள் கேட்குறாங்க, அப்பா நீங்க நீங்க போசிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆகாரம் வேணுமே அப்படின்னு சொல்லும்போது ஏசப்பா சொல்றாரு, நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதே முப்பது நாலாம் யோவான் நாலாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் அதிக வசனத்துல என்ன சொல்றாருன்னா, நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்குது. அப்போ அவர் ஒரு ஒரு காரியமும் அந்த பூமியில செய்யற ஒவ்வொரு காரியமும் பிதாவினுடைய சித்தத்தின்படி தான் செய்கிறார். அதை செய்து முடிப்பது தான் என்னுடைய போஜனம் அப்படின்னு சொல்றாரு. அதே அந்த அந்த கிரியைகளை செய்து முடித்த பின்பு தான் அவர் சொல்றாரு, நம்மளை மீட்கும் பொறையா அவர்பட்ட பாடுகளுக்கு மத்தியில தான் அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா எல்லாவற்றையும் நமக்காக முடித்த தேவனுக்கு நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்றா. பிதா பிதாவும் பிதா இந்த நம்ம நாலு சுவிசேஷ பாடத்தையும் பார்க்கும்போது பிதாவும் குமாரனும் ஒரு நாள் கூட பிரிந்து போனதே கிடையாது. அவர் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது பிதாவினுடைய ஆலோசனையின் படியே தான் எல்லாவற்றையும் செய்து செய்து கொண்டே இருக்கிறார். அதே போல கடைசி நேரத்திலையும் நான் செய்து முடித்தேன் என்றும் பிதாவுக்கு அவர் பிதாவின் நேரத்தில் அவர் சொல்றார். அந்த அந்த பிதா நமக்காக எல்லாவற்றையும் செய்ய தன்னுடைய குமாரனை ஒப்பு கொடுத்த பிதாவுக்கு நாம் என்ன செய்வோம் அப்படிங்கிறத தான் நம்ம சங்கீதக்கார சங்கீதத்துல நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதத்துல சொல்றோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படி யாவையும் எனக்காக செய்து முடிப்பார் என்று சொல்ல வார்த்தையை நம்ம எனக்காக செய்து முடித்தார் அப்படி என்று நான் சொல்லி யோசிக்கும் போது பழைய புதிய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் ஒரு மனு ஒரு மகனை அழைக்கிறார். சவுல் என்கிற அந்த மகனை அழைக்கிறார். அழைச்சு அவர்கிட்ட சொல்ற ஒரு வார்த்தை, அவர் முதல் வார்த்தை சவுலுக்கிட்ட சொல்லும் போதே என்ன சொல்றாருன்னா, அவர் நீ யா பவுல் சொல் சவுல் சொல்றாரு, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்கப்பா அப்படின்னு முதல் வார்த்தையா கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் வந்து நீ எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு அறிவித்திருக்கேன்னு அனிய அனனியா கிட்ட சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு வார்த்தை, அதுக்கு முன்ன ஒரு வார்த்தை சொல்றாரு, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் என் நாமத்தை அறிவிக்கும்படியா நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்போ பிதா நமக்காக நம்மளுடைய பிள்ளைங்களை அவர் அவருடைய நம்மளுடைய அக்கிரமங்களுக்காய், நம்மளுடைய மீறுதல்களுக்காய், நம்மளுடைய எல்லா அவர் அவரை நம்ம துக்கப்படுத்தின ஒவ்வொரு காரியங்களுக்காய் பிதாவா பிதாவானவர் தம்முடைய ஒரே குமாரனை ஒப்பு கொடுக்கும் போது நாம் அவருக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை இந்த பவுலின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு பவுலு பவுலை கொண்டு நமக்கு சில காரியங்களை உணர்த்துகிறார். அப்போ இயேசுவை போல ஒரு பாடுகளை அனுபவித்த ஒரு மனுஷன் என்றால் அது பவுல் மாத்திரமே தான். பவுலை போல நம்ம வாழணும்னு சொல்லிதான் பிதாவுக்கும் குமாரனுக்கும் இருக்கிற அந்த உறவும், பவுலுக்கும் கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் குமாரனுக்கும் இருக்கிற உறவும், பவுலுக்கும் கிறிஸ்துவுக்கும் இருக்கிற உறவை பவுல் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நான் பவுல் செய்கிற ஒவ்வொரு ஊழியத்திலும் சொல்ல, நான் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு அறிவித்திருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவான பவுலை உணர்த்தும் போது நம்மளும் ஊழியத்தின் பாதையில அநேகம் பாடுகள் வரும். கர்த்தருக்கென்று நாம் ஊழியம் செய்ய வேண்டும். இது எல்லாம் வந்து நம்ம எப்பவுமே ஏசப்பா நமக்கு எதுக்காக இந்த பா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஏசப்பா ஏன் நம்ம சிலுவையில இவ்வளோ பாடுகளை நமக்காக பட்டார்கள் என்று நம்ம யோசிக்கிறதை விட நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவனுக்காக நாம் என்ன செய்வோம்? உலகத்துல ஒரு சின்ன ஊழி நம்ம என்னைக்கு இந்த கர்த்தருடைய வேதத்துக்குள்ளாய் நம்ம அதிகமா கடந்து வருகிறோமோ அப்பதான் நமக்கு பாடுகள் வரும். பவுல் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு வாலிபனா தான் இருந்திருப்பாரு. என்னைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் அவர் அழைக்கப்பட்டாரோ அன்றைக்கே அவருக்கு பாடுகள் வந்தது. நிருப பாடங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் பட்ட பாடுகள் கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பாய், கிறிஸ்து இயேசு எப்படி அவருடைய யூத ஜனங்களுக்கு முன்பாய் அவர்கள் அவங்க வெட்கப்படுத்தினாங்களோ, கிறிஸ்துவை அவர்கள் எப்படியெல்லாம் வெட்கப்படுத்தினாங்களோ, ரோமர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி, அவர் யூத யூதர்களும் சரி க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்படிதான் பவுலும் அந்த பாடுகளை பற்றார். நம்மளும் நம்மளுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த நம்முடைய தேவனுக்கு நாம் என்ன செய்யணும்னா, பவுலு பவுலை போல கர்த்தருடைய ஊழியத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்தப்பா நாங்கள் என்ன செய்ய நீங்க சித்தமா இருக்கிறீங்கப்பா, என்னை எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊழியத்தின் பாதையில போகணும். பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்கென்று வைத்திருக்கிற நீதியின் கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு சொல்றாரு. அப்படியா என் தேவன் நமக்காக செய்து சிலுவையில முடித்த அத்தனை காரியங்களுக்கும் தகப்பன் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்காக, என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறாள், என் ஜனங்களை நான் மீட்டெடுக்க வேண்டும், என் ஜனங்களுடைய பொல்லாத வழிகளை என்னை விட்டு அவர்கள் பொல்லாத வழிகளில் போறார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் நமக்காக அங்கலாய்த்த நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய அந்த காரியம், நம்மளை குறித்ததான வைராக்கியங்கள், அதற்காக தன்னுடைய குமாரனை அனுப்பி அவர் சிலுவையில ஒப்பு கொடுத்த காரியங்கள் எல்லாவற்றையும் நம்மளை நினைவு கூர்ந்து பார்க்கும்போது நம்ம நாமும் அவரை போல உலகத்துல நம்முடைய எவ்வளவோ பாடுகள் வரும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஊழிய கர்த்தருக்கு என்று ஊழியக்கார பிள்ளைகளாய் வைராக்கியமாய் நான் ஊழியத்தை செய்யும் போது நமக்கு எத்தனை பாடுகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து நமக்காக செய்து முடித்த என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாய் பாடுகளை அணைத்து நாமளும் இந்த ஊழியத்தின் பாதையில் நடந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படும்படியாய் கர்த்தர் நம்மளை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த வேண்டும். இசப்பா, நீர் எங்களுக்கு அப்படியாய் நீ செய்யப்படுறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துறோம். இசப்பா, இந்த ஆறாவது வார்த்தையை கூட கர்த்தர் எங்களுக்கு முடிந்தது என்று சொல்லி இசப்பா எங்களுக்கு எல்லாவற்றையும் நீ செய்து முடித்தீர், எதையோ நீ செய்து முடித்தீர் என்று சொல்லி நாங்கள் நினைக்காதபடி என் தேவன் எங்களுக்காகவே இந்த பூமியில நாங்கள் இன்னுமாய் உமக்கென்று வளரும்படியாய் இசப்பா நீர் எங்களுக்கு இந்த ஞானத்தை போதித்து இசப்பா நாங்கள் முடிந்தது என்று சொல்லி என் தேவனுக்காய் நாங்களும் காரியங்களை முடித்து நிற்க இசப்பா எல்லாவற்றையும் இந்த புலகத்தில் இருக்கிற பொல்லாத அந்தகார சக்திகளை எல்லாவற்றையும் முறியடித்து உமக்கென்று வைராக்கியமாய் நாளை வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆறாவது வார்த்தைக்காய் நன்றி செலுத்துறோம். துதி.